கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் கிருஷ்ணனுடைய பாத தூசிகளாக நாம் அனைவரும் இருப்போம். அதற்காகத்தான் நான் நான் இந்த சப்ஸ்கிரைபில் உங்களுடன் யாசகம் கேட்கிறேன். சரி, இன்றைக்கு மா இன்றைக்கு பார்க்க போகும் மோட்டிவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எது? இன்றைய கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை? அதாவது சின்ன குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் வயதானவர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனைகள்ன்றது என்னது? நம் மனசை பொறுத்து தான் அது பிரச்சனையா பிரச்சனை இல்லையா என்பதை இந்த கதையின் மூலம் நாம் பார்ப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பிரச்சனை அப்படின்றது எல்லாம் என்ன பார்த்தா, இத்தனோடு குழந்தை கூட ஐயோ எனக்கு போர் அடிக்குதுடா, ஒரே வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா அப்பா படி படின்றாங்க, எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குன்றாங்க. அப்புறம் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க பார்த்தா, ஏன் எனக்கு கிடைக்கிறதெல்லாம் எதுவுமே அமைய மாட்டேங்குதுடி, எங்கள் வீட்டில் பணம் கேட்டாவே எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. படிப்பு வராத பிள்ளைங்களுக்கு படிப்பு வரலைன்றது பிரச்சனை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அதாவது அதாவது பிரச்சனை பெருசாக இழப்பு பெருசாக அப்படின்னு பார்த்தாங்கன்னா இழப்பு தான் பெருசு. பிரச்சனையை எப்படியாவது நம்ம சமாளிச்சிடலாம். இழப்புன்றது ஒரு பெரிய கஷ்டமான ஒன்று. அது மனசில் வந்து ஒரு என்னன்னு பார்த்தாங்கன்னா ஒரு குழி தோண்டி புதைச்ச மாதிரி ஒரு இழப்பாயிடும். அதை எப்போயாவது யாராவது அதை பற்றி கேட்டாங்கன்னா அது மோட்டிவேஷன் ஆகி நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்பதை நாம் இந்த கதை கதை மூலம் பார்க்கலாமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். எல்லாத்துக்கும் இது பிடிச்ச ஒரு நல்ல ஸ்பெஷலான ஒரு குட்டி ஒரு கதை. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தர் புத்தர் வந்து ஒரு கிராமத்தில் வந்து தங்கியிருந்தார். அப்போது அவரை பார்ப்பதற்கு நிறைய இளைஞர்களாக வந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தார்கள். வெகு தொலைவு நடந்து வந் வெகு தொலைவு நடந்து வந்த அவன் புத்தரை பார்த்து அங்கனமே கதறி அழுதான். ஒரு பையன். இப்போ நாம் நாமளாமே இப்போ யாராவது ஒருத்தவங்கள்ட்ட நம்ம பிள்ளைகளுக்கே ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா யாராவது அவங்க வாக்கு சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது என்ன சொல்கிறோம், அவங்க நம்மளை மீறி ஐயோ இவங்க ஏதாவது நமக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்மளை மீறி நமக்கு கண்ணீர் வந்துடும். ஒரு நல்ல ப்ர என்ன சொல்கிறது, ஒரு வைப்ரேஷனான கோயிலுக்கு போங்களேன், அப்போ வந்து நம்மளுடைய பிரச்சனை அப்படியே அம்பாள் காலில் வந்து விழுகிற மாதிரி நமக்கு ஒரு ஒரு இது வந்துடும், ஒரு கற்பனை வந்துடும். அப்போ வந்து கற்பனை வரும்போது அது நம்மளை மீறி நம்ம வந்து அழுதுருவோம். என்னமோ அவங்க வந்து நம்மள்கிட்ட என்னம்மா உனக்கு நடக்குது அப்படின்னு அவங்க கேட்குற மாதிரி ஒரு நமக்கு வந்து ஒரு என்ன ஆகும், ஒரு நினப்பு வந்து அதை வந்து நம்ம அழுதுருவோம். அதான் இதெல்லாம் எனக்கு நிறையா கோயிலில் பார்த்தோங்கன்னா எனக்கு நடந்திருக்கு. அதை என்ன சொல்கிறது பார்த்தா, அந்த புத்தரை பார்த்த உடனே அவன் வந்து ரொம்ப அழுதுட்டான். அழுத உடனே அவன் வந்து அழுது முடிக்கும் வரை பொறுத்திருந்தார் புத்தர். கனிவாக கேட்டார், சகோதரா, ஏன் இப்படி கண்ணீர் சிந்துகிறாய்? உனக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்ன என்று என்னிடம் சொல்லிவிடு. பகவானே பகவானே, என் வாழ்க்கையில் நான் எல்லையற்ற துன்பங்களை அனுபவித்து கொண்டு வருகிறேன். எடுத்த எதிலுமே தோல்வி, தாங்க முடியாத துயரம், ஆதரவு என்று எனக்கு யாரும் இல்லை யாரும் இல்லை. என் மனது மிகவும் பலகீனமாக போய்விட்டது. என் உடம்பும் என் உடம்பில் உள்ள ஒவ்வொரு வலியும் எனக்கு ஒரு உபாதைகளாகவும் ஆகிவிட்டது. எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் ஐயா என்று கேட்டாராம். புத்தர் அன்புடன் அவன் கையில் தண்ணீர் குவளையை கொடுத்தார். பிறகு உப்பையும் கொடுத்துவிட்டு சொன்னார், சகோதரா, இந்த குவளையில் உப்பிட்டு கலக்கி அருந்து. ஒரு கைப்பிடி உப்பை போட சொல்லிட்டு இந்த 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 ஒரு குவளையில் உப்பை போட்டு நீ இந்த க க இந்த தண்ணியை வந்து குடி அப்படின்னாரு. உடனே அவனும் உப்பை உப்பு குவளையை இட்டு கலக்கி உப்பை வந்து குவளையில் இட்டு கலக்கி கலக்கி அதை அருந்தி பார்த்தான். இரண்டு இரண்டு மடங்கு இரண்டு மடங்கு குடிப்பதற்குள்ளே அவன் முகம் கோணியது. மேற்கொண்டு குடிக்க முடியாமல் அப்படியே கீழே வைத்துவிட்டு, என்னையா, நான் உங்களிடம் வந்து பிரச்சனையை பற்றி கேட்டால் உப்பை போட்டு தண்ணியில போட்டு என்னை குடிக்க சொல்லி மேலும் சிரமத்திற்கு உள்ளாக்கிறீர்கள் என்று சொன்னாராம் அந்த சீடன். என்னால் இந்த தண்ணீரை குடிக்க முடியவில்லை பகவானே, மிகவும் கசக்கு, மிகவும் கரிக்கிறது. புத்தர் மீண்டும், இதோ இப்போது அதே அளவு உப்பை தருகிறேன், இதை நீ தன் எதிரில் இருக்கும் அதோ அந்த குளத்தில் கரைத்துவிடு. புத்தர் சொன்னபடி அவன் அந்த உப்பை எதிரில் உள்ள குளத்தில் கரைத்தானாம். அப்போது அப்போது அந்த குளத்து நீரையும் குடித்துப்பார். உப்பு கரைக்கப்பட்ட போது கரைக்கப்பட்ட போது குளத்து நீரில் உப்பு சுவை கொஞ்சம் கூட தெரியவில்லை அப்படின்னு சொன்னானாம். அந்த இளைஞன் போதுமான அளவு நீரையும் எடுத்து குடித்துவிட்டு கரைக்கு வந்தானாம். நீ சிறிய குவளையில் இருந்து இருந்த நீரை நீரிலும் பிறகு இந்த குளத்தில் நீரிலும் கரைத்தது ஒரே அளவான உப்புத்தான் ஐயா, உப்புத்தான் அப்படின்னானாம். ஆனால் சிறிய குவளையில் தண்ணீர் கொஞ்சம் தான் இருந்தது. அதனால் தான் உனக்கு கச கரிப்பு உப்பு கரிப்பு சுவை அதிகமாக இருந்தது. எனவே உன்னால் தண்ணீரை குடிக்க முடியவில்லை. ஆனால் இதே உப்பை கொண்டு தான் அந்த குளத்திலும் நீ கரைத்தாய். அதில் அந்த அந்த நீரினுடைய உப்பு சுவை கொஞ்சம் கூட தெரியவில்லை. நாம் நம் துன்பம் துயரங்கள் என்பதை உப்பை போலத்தான். இவை வாழ்க்கை நெடுகிலும் வந்து கொண்டே தான் இருக்கும். எதுவரை வாழ்கிறோமோ அதுவரை வந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு நாளைக்கு இந்த வலிக்கு இது வலிக்கும், ஒரு நாளைக்கு அது வலிக்கும், ஒரு நாளைக்கு இது வலிக்கும். ஒரு நாளைக்கு சின்ன பிள்ளையால் பிரச்சனை வரும், ஒரு நாள் பெரிய பிள்ளையால் பிரச்சனை வரும், ஒரு நாள் பேரம்பேத்தியால் பிரச்சனை வரும். இப்படியே நாம் இருக்கும் வரை ஏதோ ஒரு பிரச்சனையில் தவிர்த்து கொண்டு தான் இருக்க முடியும். அதை தவிர்க்கவே முடியாது. ஆனால் நம்மால் நம் மனதை விசால என்னது விசாலமாக்க முடியும். இப்போது உன் மனது அந்த சிறிய குவளை போல்தான் இருக்கிறது. அதனால்தான் வாழ்க்கை சிரமங்கள் உனக்கு இத்தனை துயரம் அளிக்கிறது என்று சொன்னாராம் புத்தர். அதான் இதெல்லாம் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி நம்ம வந்து குளத்து குளத்து தண்ணீர் போல் நம்ம ஆக வேணும்னா ஒன்று நம்ம பக்தி யோகத்துக்கு போகணும், இல்லை நம்ம ஞான யோகத்துக்கு போகணும். ரெண்டுமே இல்லாமல் வீட்டில் உட்காந்து ஃபோனை போட்டு உற்றார் உறவினர் இவங்கள்ட்ட நம்ம புலம்பிக்கிட்டே இருந்தால் நம்ம ஒரு குவளை குவளையை போல தான் நம்ம இருப்போம். குள குளத்து தண்ணீர் போல் ஆக வேண்டும் என்றால் நாம் வீட்டை விட்டு வெளியே வந்து நல்ல ஒரு சத்சங்கத்தோடு சேர்ந்து நல்ல உபன்யாசம் கேட்டு இந்த மாதிரி சத்சங்கத்தில் உள்ள மெடிடேஷனை பண்ணி இப்படியெல்லாம் நம்ம இருந்தால் தான் நம்மளுடைய மனசு விரிவாகி நம்மளுடைய பிரச்சனைகள் நமக்கு பிரச்சனைகளாக இல்லா இருந்தாலும் இல்லாதது போல் நென் இல்லாதது போல் நமக்கு இருக்கும். அதனால தான் மிந்தியெல்லாம் பார்த்தாங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனைனா ஐயோ என்னடா இப்படி இருக்குதே, இப்படி கஷ்டப்படுறோமே அப்படின்னு நானாக கூட நினப்பேன். இப்போல்லாம் வந்து சரி எல்லாமே பகவான்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், இந்த இப்போ மகரிஷிட்ட ஒப்படைச்சிட்டோம், எல்லாமே அவர் பார்த்துப்பார். இனிமேல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, நம்ம அதுதான் நான் என்னுடைய சிந்தனை ஃபுல்லும் இப்போக்கி அதுதான். அந்த மாதிரி நம்ம வந்து பழகிக்கிட்டோம்னா நம்மளும் குளத்து தண்ணீர் என்ன கடல் தண்ணீர் போல் நம்ம மய ம மனசும் பிராடாக ஆகிவிடும். ஓகேவா? பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். நான் இது வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வர ஆயிரத்தெட்டு நாமங்கள் மாதிரி தாம்மா இது வந்து அது வந்து பகவானுக்குரிய அனைத்து அனைத்து நாமங்களுத்தினுடைய தத்துவங்கள். இது வந்து மோட்டிவேஷனுக்குரிய தத்துவம். இது இன்றைய கலியுகத்திற்கு ஒரு சிறந்த ஒரு மருந்து. வாழ்க.